பாரத் மாதாக்கி ஜே இந்த ஒரு வாக்கியத்தை எங்க எப்போ எந்த இடத்துல சொன்னாலும் ஒரு ஆரவாரமான ஒரு ஒலி அந்த கூட்டம் எழுப்புறத நம்மளால கேட்க முடியுங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியுமா? பாரத் மாதாக்கி ஜே அப்படின்னா நம்மளுடைய தாய் பாரதம் வாழ்க, இந்திய அன்னைக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை வந்து தருங்க. அதாவது நம்மளுடைய தேசத்தை நம்மளுடைய ஒரு தாயாக எண்ணி நம்ம தாய்க்கு வெற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஒரு தாய் பிள்ளை போல எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு வார்த்தைக்கும் இந்த வாக்கியத்துக்கும் ஒரு சக்தி இருக்குங்க. இந்த வாக்கியத்தோட தொடக்க புள்ளி 1880ல பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின ஆனந்த மத் அப்படிங்கிற ஒரு நாவல்ல வந்தே மாதரம், பாரத் மாதா போன்ற சித்திரங்கள் மிகவும் பிரபலமடைய ஆரம்பிக்குதுங்க. இந்த பாதையில பாரத் மாதாக்கி ஜே அப்படிங்கிற வாக்கியமும் மிகவும் வேகமாக பரவ ஆரம்பிக்குது. 19ஆம் நூற்றாண்டு இறுதி, 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேதாஜி, வஉசி பாரதியார் போன்ற முக்கிய தலைவர்கள் இந்த வாக்கியத்தை வந்து ஒரு கூட்டத்துல வந்து பயன்படுத்தும் பொழுது மக்களை இணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்துச்சுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சுதந்திர இயக்கத்துடைய ஒரு உந்து சக்தியாகவும் இந்த வார்த்தை இருந்துச்சுங்க. பாரத் மாதாக்கி ஜே அப்படிங்கிறது நம்ம நாட்டை நம்ம தாயாக நினைக்கக்கூடிய ஒரு சின்னமாக பார்க்கப்படுது. இந்த வார்த்தையை வந்து மக்கள் வந்து சொல்லும் பொழுது மக்களுக்குள்ள ஒரு துணிவு, ஒரு ஒற்றுமை, தேசபக்தி வரக்கூடிய அளவுக்கு இந்த வாக்கியத்திற்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குதுங்க. சோ இப்ப நம்ம எல்லாரும் இணைந்து சொல்லுவோம், பாரத் மாதாக்கி ஜே.